ஆரஞ்சு பழங்களை விட ஐந்து மடங்கு அதிகமாக விட்டமின் சியை பெற்றுள்ள பழத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது என்ன பழம், என்ன நன்மை தீமைகள், எப்படி உண்ண வேண்டும், எல்லாவற்றையும் பார்ப்போம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், நாம் பார்க்குறது முந்திரி பழம். இந்த முந்திரி பழம் சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், வெளிர் பச்சை இந்த மாதிரி பல வண்ணங்களில் இருக்குது பாருங்கள். இந்த முந்திரி பழங்களை வந்து அதிகமாக நாம் சாப்பிட்றது கிடையாது. ஆப்பிளுக்கு நிகரான சத்துக்களும் நிறைந்தது இந்த முந்திரி பழம். இதோடைய தோல் வந்து எந்த விதமான டாக்ஸிக் தன்மையும் கிடையாது, விஷத்தன்மையும் கிடையாது. அந்த முந்திரி ஓட்டில் கூட சில விஷத்தன்மை இருக்கும், ஆனால் இதில் கிடையாது. நிறைய பேர் அதை தவறாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பழங்களில் வந்து நம்மளுடைய ஆரஞ்சு பழத்தை விட அஞ்சு மடங்கு அதிக அளவு விட்டமின் சி இருக்குது. இதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்குது. இதில் தாமிரம், அதாவது காப்பர், கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து, துத்தநாகம், ஜிங்க் போன்ற பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்குது. இது வந்து புரோட்டீனோடைய ஒரு பெனிஃபிஷியரி, புரதம் தாதுக்கள் நிறைந்தது. ஒரு புரோட்டீன் அண்ட் விட்டமின்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக கொடுக்கும். இப்போ பாருங்கள், இன்னுமே அதை பற்றி பேசலாம். இந்த பழத்தை அப்படியே சாப்பிட்டோன்னா தொண்டையை வந்துட்டு பிடிக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப கரகரப்பு கொடுக்கும். அதனால் இதை இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துருங்க ஒரு நாலஞ்சு தடவை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நறுக்கிட்டு உப்பு சேர்த்து சாப்பிடுங்க. அந்த தோலை நல்லா மென்று சுவைச்சிட்டு தோலை நம்ம துப்பிடலாம். அதை நம்ம எல்லாருக்கும் வந்து அந்த தோலை மென்று முழுங்கிட முடியாது. அதனால் நீங்கள் அந்த தோலை வந்து துப்பிடலாம். இந்த மாதிரி இதை அப்படியே உப்பு போட்டு ஒரு நைட்டுக்கு ஊற வச்சிடுங்க. ஊற வச்சுட்டு அந்த உப்பு தண்ணியிலே ஊறிட்டு மறுநாள் எடுத்து அந்த உப்பு தண்ணியிலேருந்து வெளியே எடுத்துகிட்டு சாப்பிடலாம். அந்த துவர்ப்பு தன்மை குறைந்திருக்கும். அதே மாதிரி இதை அவிச்சியும் சாப்பிடலாம். ஒரு ஸ்டீம் பண்ணிவிட்டு ஆவி காட்டிட்டும் நம்ம சாப்பிடலாம். இதை வெயிலில் காய வச்சு இதை மாதிரி எடுத்து வச்சு வெயிலில் காய வச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். இதுதான் இதை சாப்பிட்ற முறை. இது வந்து புற்றுநோயை தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பழத்திற்கு இருக்குது. புற்றுநோய் செல்களை வளர விடாமல் தடுக்கும், நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும், நம்மளோட இதயத்திற்கு ஆரோக்கியம் தரும். அதே மாதிரி சருமத்துக்கும் நல்லது, கண்களுக்கும் நல்லது, இரத்த சோகையை தடுக்கிறது. இதில் இதில் இருக்கிற இரும்பு சத்து வந்து நம்மளுக்கு இரத்த சோகையை தடுக்கும். அதே மாதிரி உடல் எடையை குறைக்கும், கொலஸ்ட்ராலை குறைக்கும். அதனால தான் அது உடல் எடையை குறைக்கும்னு சொல்கிறாங்க. சரும ஆரோக்கியத்திற்கு நல்லது. இதில் விட்டமின் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால கொலாஜின் உற்பத்தி அதிகமாகும். அதனால் இது நம்மளுடைய சருமம் ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் இதை கிடைச்சா சாப்பிட்டு பயன் பெறுங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.